இன்னைக்கு நம்ம வர்மக்கலை மற்றும் நாடி சாஸ்திரம் அப்படிங்கிற பாடம் பார்க்க இருக்கோம். அதுல முதல்ல ஒரு 6 விதமான வர்மங்களை பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இந்த வர்மத்தினுடைய பேர் இங்கே எழுதியிருக்கேன். கண்ணாடி காலம், பாலவர்மம், சுண்டி வர்மம், பச்சை வர்மம், நல்லிருப்பு காலம், அமிர்த காலம். கண்ணாடி காலத்தை ஒரு நிமிஷம் அந்த இடத்த தொட்டு இருக்கிறதுனால என்ன நமக்கு பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்னா, அதிகமான வேர்வை, ஞாபக சக்தி குறைந்து அசந்து போய்விடுதல் என்ற நிலை, டைஃபாய்டு ஃபீவர், வைரல் ஃபீவர், ஒரு ஏதாவது ஒரு புண்ணு, குடல் புண்ணோ அல்லது உடம்புல ஏதாவது ஒரு பாகத்துல புண்ணு இருந்து அந்த இன்ஃபெக்ஷன்னால காய்ச்சல் அதிகமாகி அதனால இருதய பகுதியில் அதிகமான வெப்பம் வரும்போது அதிகமான வேர்வை, மூளை பகுதியில் அதிகமான வெப்பம் வரும்போது அந்த நினைவிழந்த நிலை, என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஒருவருடைய துணை இல்லாமல் எங்கேயும் செயல்பட முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆள் அசந்து அப்படிங்கிறத இமீடியட்டா மாற்றுவதற்கு இந்த கண்ணாடி காலம் என்பது உதவுகிறது. நாம அதிக வேர்வை, அதாவது இருதயத்தில் ஏற்படக்கூடிய அதிகமான வெப்பம் தான் அதிகமா வேர்வை வேர்த்துக்கிட்டே இருக்கும், வேர்த்து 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 கொட்டிக்கிட்டே இருக்கும், உடம்பு அசந்து போகும். அது போன்ற நிலையில் இருக்கும். தலை சூடு அதிகமாகுதல், அதனால ஞாபக சக்தி குறைந்து போய்விட்டது. அதாவது என்ன செய்யணும், என்ன பேசணும், என்ன சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனைக்கு வராது. அது போன்ற நிலையிலிருந்தும் அப்புறம் உடம்பு சோர்ந்து போயிடுறது, சாதாரணமா செயல்படக்கூடிய வேகம் என்பது இல்லை. ஸோ இது வந்து இமீடியட் ரிலீஃப். அதாவது ஒரு கண்ணாடியில் முகத்தை பார்த்தால் இந்த கண்ணாடி வந்து வலது கண்ணை இடது கண்ணாகவும் வலது கையை இடது கையாகவும் தலைகீழாக மாற்றி காட்டும். அதை போல இந்த கண்ணாடி காலம் என்பது இது போன்ற ஒரு சூழ்நிலையிலிருந்து அப்படியே ஆரோக்கியமான சூழ்நிலைக்கு உங்களை கொண்டு செல்கிறது. அதனால இந்த கண்ணாடி காலம் என்னும் வர்மத்தை எல்லோரும் மறக்காமல் அடிக்கடி குறிப்பெடுத்து வைத்துக் கொண்டு தேவையான நேரத்தில் இந்த வர்மத்தை பயன்படுத்தி இது போன்ற தொந்தரவுகளிலிருந்து எளிமையாக விடுதலை பெற்றுக் கொள்ளலாம்.